தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் முப்பது, இறை திருவசனம் இருபத்து ஒன்று. நீங்கள் வலப்புறமோ இடப்புறமோ எப்பக்கம் சென்றாலும் இதுதான் வழி, இதில் நடந்து செல்லுங்கள் எனும் வார்த்தை பின்னிருந்து உங்கள் செவிகளில் ஒலிக்கும். துணிவோடிருங்கள், அஞ்சாதீர்கள், நான் தான் துணையாயிருக்கின்றேன். துணிவோடிருங்கள், அஞ்சாதீர்கள், நான் தான் துணையாயிருக்கின்றேன். வாழ்வாய் வழியாய் நான் இருப்பேன், வாழ்வாய் வழியாய் நானே இருப்பேன். துணிவோடிருங்கள், அஞ்சாதீர்கள், நான் தான் துணையாயிருக்கின்றேன். போகின்ற போதும் வருகின்ற போதும் இப்போதும் எப்போதும் உங்களை காத்து கொள்வேன். போகின்ற போதும் வருகின்ற போதும் இப்போதும் எப்போதும் உங்களை காத்து கொள்வேன். கால்கள் இடராமல் கஷ்டங்கள் நெருங்காமல், கால்கள் இடராமல் கஷ்டங்கள் நெருங்காமல் கண்ணின் மணி போல காத்திடுவேன். அஞ்சாதே கலங்காதே திகையாதே நீ, கலங்காதே நீ என்றும் திகையாதே நீ. துணிவோடிருங்கள், அஞ்சாதீர்கள், நான் தான் துணையாயிருக்கின்றேன். தனிமையில் நீயும் தவிக்கின்ற போது ஆறுதல் வழங்கும் நண்பராய் நான் இருப்பேன். தனிமையில் நீயும் தவிக்கின்ற போது ஆறுதல் வழங்கும் நண்பராய் நான் இருப்பேன். தீமை அணுகாமல் பாவங்கள் சூழாமல், தீமை அணுகாமல் பாவங்கள் சூழாமல் அரணும் கோட்டையுமாய் என்றும் நான் இருப்பேன். அஞ்சாதே கலங்காதே திகையாதே நீ, கலங்காதே நீ என்றும் திகையாதே நீ, துணிவோடிருங்கள் அஞ்சாதீர்கள், நான் தான் துணையாயிருக்கின்றேன். ஆற்றலும் அரணும் தந்து எங்கள் வாழ்வில் எல்லாமுமாயிருக்கின்ற எங்கள் அன்பு தகப்பனே இறைவா, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். அருளும் அன்பும் பொழிந்து இன்றைய நாள் முழுவதும் எங்களோடு உறவாடிய இயேசு ஆண்டவரே, தூய நலாவியானவரே, மூவொரு இறைவா, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகின்றோம். இதோ எம்மோடு நீர் இருந்த பொழுது எங்கள் வாழ்விலே நாங்கள் எழுச்சியை கண்டோம். ஆண்டவரே, நீர் எம்மோடு இருந்த பொழுது நாங்கள் வலிமையை பெற்றோம். உமது அருளால் துன்பம் அனைத்தும் இன்பமாய் மாறியது. உம் தெய்வீக ஆறுதலால் எம்மை பயன் பலப்படுத்தினீர், பக்குவப்படுத்தினீர். ஆண்டவரே, நெஞ்சார நன்றி செலுத்துகின்றோம். தகப்பனே, உலகம் எம்மை வெறுக்கும் பொழுது நீர் மகளே மகனே சோர்ந்து விடாதே, நான் உனக்கு என் கரம் உன்னோடு என்றெல்லாம் கூறி உறவாய் எம்மை தேடி வந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம் திருப்பாதத்தில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். கலைமான் நீரோடையை நோக்கி ஓடி தேடுவது போல ஆண்டவரே, இந்த மாலை வேளையில் பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை நோக்கி ஓடோடி வந்திருக்கின்றோம். எங்களுக்கு துணையாய் வாரும் ஆண்டவரே. ஆற்றலும் அருளும் நீர் தந்தாய் தகப்பனே. நீர் தந்ததால் இன்றைய நாள் முழுவதும் உமது ஆசீர்வாதத்தினால் நாங்கள் பல பணிகளை செய்தோம், பல பயணங்கள் செய்தோம். நன்றி செலுத்துகின்றோம் இறைவா. நீர் இந்த இரவு வேளையிலே எங்களுக்கு துணையாய் வாரும். உமது அருட்கரம் எங்களை இந்த இரவு நேரத்தில் வழி நடத்துவதாக. சிறப்பாக பயணம் செய்கின்ற பிள்ளைகளை உமது கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்கின்ற பிள்ளைகளை உமது கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். உமது அருளுதவியை நாடி நிற்கின்ற பிள்ளைகளை உமது கரங்களில் ஒப்புக் கொடுக்கின்றோம். சுகப்பிரசவத்திற்காக மருத்துவமனைகளிலே அனுமதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகளை உமது கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். பல்வேறு ஏக்கத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு, போராட்டத்தோடு வாழ்க்கை இவ்வாறு இருக்கிறதே என்று கலங்கி தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை உமது கரங்களிலே ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, தேர்வுக்காக தயாரித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களை உமது கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாட்களிலே டெட் எக்ஸாமுக்காக படித்து கொண்டிருக்கிற அத்தனை பிள்ளைகளையும் ஆண்டவரே, தனக்கு ஏதாவது ஒரு இடத்திலே வேலை கிடைக்குமோ என்று, கிடைக்கும் கிடைக்காதா என்று ஏக்கத்தோடு எதிர்பார்ப்போடு பல்வேறு நிலைகளை கடந்து இந்த தேர்விலே முழுக்க முழுக்க படித்து கொண்டிருக்கிற அத்தனை பிள்ளைகளையும் அவர்களது எல்லா முயற்சிகளையும் உமது கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட அத்தனை பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். கேட்பாரின்றி உதவுவாரின்றி தெரு ஓரத்திலே வீசி எறியப்பட்டு குடும்பத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையில் இருக்கின்ற பிள்ளைகளை உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே யார் யாருக்கெல்லாம் உமது தெய்வீக ஆசீர் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறீரோ அத்தனை பிள்ளைகளையும் உமது திருக்கரங்களிலே அர்ப்பணித்து இந்த இரவை உம் கரங்களில் நாங்கள் சாஷ்டாங்கமாக விழுந்து தருகிறோம் தகப்பனே. இந்த இரவிலே எல்லா தூதர்களும் புனிதர்களும் செராஃபின்களும் இருபத்தி நான்கு முப்பர்களும் உம்மை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று துதிக்கிற அத்தனை தூதர்களும் எங்களுக்கு துணையாக நீர் அனுப்ப வேண்டுமாய் தாழ்மையுடன் ஜெபித்து எங்களை ஆசிர்வதிக்க வேண்டி முழந்தாள் பணியிட்டு உம் திருக்கரங்களில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய ஜெப வாழ்த்துக்களையும் இரவு வணக்கங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.